ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் வந்து நம்ம வீட்டில் காய்ச்ச ஃப்ரெஷ்ஷான முருங்கைக்காய் கத்திரிக்காய், நம்ம வீட்டில் காய்ச்ச கத்திரிக்காய் மாங்காய் வச்சு சூப்பரான கத்திரிக்காய் முருங்கைக்காய் மாங்காய் போட்ட காரக்குழம்பு செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். இப்போ தாளிப்புக்கு நமக்கு தேவையான அளவு ஆயில் விட்டுக்குவோம். எண்ணெய் காய விட்டு எண்ணெய் காஞ்சிருச்சு. பூண்டு, சின்ன வெங்காயம், வரமிளகாய், இதுக்கு தக்காளி லைட்டாக அமுக்குனா அமுங்குற அளவுக்கு வதங்கணும். என்ன பாருங்கள், இப்போ அமுங்குது பாருங்கள். இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ தேங்காயும் போட்டு நல்லா வதக்கிக்குவோம். இப்போ இதெல்லாம் நல்லா வதக்கி அதை நல்லா அரைச்சி எடுத்துக்கிடுவோம். இப்போது தாளிப்புக்கு எண்ணெய் விட்டு வெந்தயம் போட்டாச்சு. கருவேப்பிலை நாம் பெரிய வெங்காயம் தான் எடுத்திருக்கோம். பூண்டு எப்போவுமே முழுசாக போடுறத விட நச்சு போட்டோன்னா நல்லா வாசமாக இருக்கும். நாம் நச்சு தான் போட்டிருக்கோம். நல்லா வதங்கட்டும்.
இப்போ தக்காளி போடலாம். இப்போ இது வதங்க கொஞ்சமாக சால்ட்டு போட்டுக்குவோம். அப்போ தான் சீக்கிரமாக காய் வதங்கும். தக்காளி அமுக்கி விடுற பதத்துக்கு வதங்கிருச்சு. இந்த பதத்தில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காய், முருங்கைக்காய் எல்லாத்தையும் சேர்த்துக்குவோம். காய் நல்லா மூடி போட்டு நல்லா வதங்க விட்டுருவோம். இப்போது நல்லா மூடி வச்சு பாருங்கள், நல்லா காயெல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போது அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க மிளகாய், மஞ்சத்தூள் எல்லாத்தையும் சேர்த்துக்குவோம். மல்லி, சோம்பு, சீரகத்தூள் எல்லாம் சேர்த்துக்குவோம். பாருங்கள், அதோட நம்ம அரைச்சி ப்ளெயின் பேஸ்ட்டாக வச்சுருக்கிற மசாலா கலவையையும் சேர்த்துக்குவோம். இதோட புளிக்கரைசல்.
எல்லாம் சேர்த்து கொஞ்சம் தண்ணி விட்டு காய் வேகிறதுக்கு தகுந்த தண்ணி விட்டு வேக வச்சுக்குவோம். இப்போது நமக்கு தேவையான அளவு தண்ணி விட்டு தேவைக்கு தகுந்த அளவு உப்பு சேர்த்தாச்சு. உப்பு சேர்த்து இப்போ நல்லா குழம்ப எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நம்ம மூடி போட்டு வேக விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நம்மளோட குழம்பு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு சூப்பராக. இப்போ நம்ம காரக்குழம்பு பாருங்கள், கத்திரிக்காய் முருங்கைக்காய் காரக்குழம்பு செம்மையாக இருக்குது. சாப்பிட சாப்பிட சாப்பிட்டுட்டே இருக்கலாம்னு சொல்லும். அவ்வளோ டேஸ்ட்டாக அவ்வளோ செம்மையாக இருக்கும் பாருங்கள். இதை நம்மளோட கத்திரிக்காய் முருங்கைக்காய் காரக்குழம்பு பாருங்கள். அப்படியே பிசைஞ்சு சாப்பிட்டோன்னு பாருங்களேன், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வீட்டு கத்திரிக்காய் முருங்கைக்காய் மாங்காய் போட்ட காரக்குழம்பு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளோட சேனல் madurai pandiselvi சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.